இந்த படம் நான் முதல் வாட்டி கேட்குறது 2019, 6 வருஷமாக ஆயிடுச்சு. அந்த நரேஷனே ஒரு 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 இன்சிடென்ட் மாதிரி தான் எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு ஞாபகம். என்ன மத்தியானம் ஒரு 3 o'clock ஏதோ நம்ம லீலாவத்தில் I think narration நான் செட் பண்ணேன். எனக்கு அன்றைக்கி நைட் ஒரு டின்னர் கூட இருந்தது. ஓகே, 3 o'clock narration ஆரம்பித்தேன். ஓகே, மேபி ஒரு 6 o'clock முடிச்சிடுவோம். அதுக்கப்புறம் நான் டைமுக்கு டின்னருக்கு போயிடுவேன். இந்த 6 மணி ஆயிடுச்சு, 7 மணி ஆயிடுச்சு, 7:30 ஆயிடுச்சு. நான் சொன்னேன், செல்வா எனக்கு ஒரு டின்னர் இருக்குது. ஆ பரவாயில்ல, ஒரு 10 மினிட்ஸில் நான் ஃபர்ஸ்ட் ஹாஃப் முடிச்சிடுறேன்னு சொன்னேன். யோ, ஃபர்ஸ்ட் ஹாஃபுக்கே 4-5 மணி நேரம், எனக்கு புரியவே இல்லை. ஆனால் நான் அவ்வளோ இன்வெஸ்டாக இருந்தேன், எனக்கு அவ்வளோ பிடிச்சிருந்தது. அதுக்கப்புறம் சரி செகண்ட் ஹாஃபுக்கு நான் பிளான் பண்ணி ஒரு 5 மணி நேரமாக நான் பிளான் பண்ணி நான் வரேன். உங்களுக்கு வேறு அவர் ஸ்பீக்கர்லாம் எடுத்துகிட்டு வருவார், மியூசிக்கெல்லாம் இருக்கும். ஸோ அதுவே ஒரு சினிமா பார்க்குற மாதிரி தான் இருந்தது. Selva is one of the I think வரப்போகிற நம்ம தமிழ் சினிமாவுக்கு ஒரு is going to be big voice, big gift that we've got. ஏன்னா அவர் சினிமா அவர் படிக்கல, அவர் பிட்ஸ் பிலானி போய் இன்ஜினியரிங் எல்லாம் படித்தா அந்த மாதிரி. அவர் கூட படித்தவங்க எல்லாம் I think Zepto, Zomato இதெல்லாம் I think founders அந்த மாதிரி எல்லாம் இவருக்கு classmates. So he could have been அந்த மாதிரி ஒரு ஆண்டர்ப்ரனர். ஸோ அவ்வளோ ஆர்ட்டை கலையை ரசிக்கிறவர், அவ்வளோ சினிமானா அவருக்கு லைஃப், லவ் எல்லாம் படிப்பார். I think எந்த லாங்குவேஜும் தெரியும் அதெல்லாம் அந்த லிட்ரேச்சர் எல்லாமே படிப்பார். எனக்கு அது அப்படி நான் நம்ம அம்மா அப்பாலாம் எப்போ சொல்லுவேன், நான் நாமெல்லாம் தமிழ், மலையாளம், தெலுங்கு இதெல்லாம் நம்ம பேசுகிறது இல்லை, நீங்கள் எல்லாம் இங்கிலீஷ் மீடியமில் படிச்சவங்க. இந்த ஜென்ரேஷனில் பசங்களுக்கு யாரும் நம்ம ரீஜனல் லாங்குவேஜ் ஒன்றும் அவ்வளோ தெரியாது, நீங்கள் ஒன்றும் படிக்க மாட்டீங்க. அப்படி பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக அவ்வளோ படிச்சிருப்பார். I think Selva கனிசாரும் பேசுகிறது எனக்கு கேட்டுருக்கு ரொம்ப, நான் ஒரு லைக் ஒரு ஃப்ளை ஆன் the வால் மாதிரி நான் கேட்டுட்டு இருப்பேன். ஏன்னா அவ்வளோ எனக்கு படிக்க முடியும், அவ்வளோ எனக்கு கற்றுக்க முடியும். கனிசார் நமக்கு எப்போவுமே I think நிறைய வரலாறு இதெல்லாம் சொல்லுவார், சினிமா கதைகள், பாலிட்டிக்ஸ், இதெல்லாமே என் மனசில் I think எப்போவுமே நான் கேட்குற எல்லா கதையும் ஒரு சினிமா மாதிரி தான் ஓட்டு இருக்கும், அப்படி விஷுவலாக சொல்லுவாங்க அது. ஸோ அதனால் செல்வா ஆக்சுவலி இந்த படம் டிலே ஆகிறதுக்கு I think இவ்வளோ என்ன பிரச்சனைனா, செல்வா எந்த டிரெக்ஷன் வேணால் எழுதலாம். நம்ம ஒரு நரேஷன் கேட்டு மச்சான் நல்லா இருக்கு, ஆனால் இந்த ஒரு ஏரியா நம்ம கொஞ்சம் ஏதாச்சும் கொஞ்சம் ட்வீக் பண்ணலாமா, ஆ பண்ணலாமே, ஆனால் அந்த ஏரியா வச்சு அவர் எழுதி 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 வேற எங்கேயோ போயிடுவார். அப்போ திரும்ப படம் திரும்ப மாறிடும். மச்சான் இல்லை அது ஓகே, சரி எப்படி நம்ம முதல்ல நம்ம பிடிச்சோமே அந்த வருஷம் எப்படி திருப்பி கூட்டிட்டு வர படத்தை, மச்சான் இது சேஞ்ச் பண்ணி திருப்பி அங்கேயே வந்துடலாம் அப்படியா, ஓகே மச்சான். ஆனால் அதில் கூட இன்னொரு டேர்ன் இருக்கும், வேற எங்கேயாவது போயிடுவோம். இதுதான் நாங்கள் 4-5 வருஷமா பண்ணிட்டு இருக்கோம். நான் இவ்வளோ ஸ்கிரிப்ட் மீட்டிங்ஸ் ஒரு படத்துக்காக நான் லைஃப்ல நான் இந்த படத்துக்கு நான் கேட்டிருக்கிற ஸ்கிரிப்ட் மீட்டிங்ஸ் நான் ஒரு இன்னொரு 8-10 படங்கள் நான் கமிட் பண்ணிருக்கேன்னு நினைக்கிறேன். அவ்வளோ கதைகள் நான் கேட்டிருப்பேன். ஏன்னா ஒரு காந்தா மீட்டிங்னா லெஸ் தென் 5 hours இருக்காது, இருக்கவே இருக்காது. அந்த மாதிரி ஒரு 10-12 மீட்டிங் பண்ணிருப்போம். நீங்களே கணக்கு போடுங்க. நான் 50, 60, 70, 80 hours கேட்டிருக்கோம். அது ஒரு பாயிண்ட்லாம் மச்சான் நம்ம இந்த படம் பண்ணுவோமா, நானாக்கு நான் சண்டை, நான் எல்லாருக்கும் சண்டை போட்டிருக்கேன், டேய் படம் பண்ணுவோம்டா, இது என்ன எவ்வளோ தான் பேசிட்டு இருக்க போகிறோம். ஆனால் இது என்னன்னா இது ஒரு டிப்பிக்கலான ஒரு கதை இல்லை, டிப்பிக்கலான ஒரு சினிமா இல்லை. இதுக்கு இது தனியாக அதுக்கே ஒரு டெஸ்டினி இருக்குது, அதுதான் முடிவு செய்யும். நம்ம ஐயா இந்த படத்தில் சொல்கிற டயலாக் மாதிரி தான். இந்த படத்துக்கு யாரெல்லாம் வேணும் இந்த படம் தான் முடிவு பண்ணுவோம். இந்த படம் எப்போ தான் ஷூட் ஆரம்பிக்கும் இந்த படம் தான் முடிவு பண்ணணும். இந்த படம் எப்போ வெளியே வரும் இந்த படம் தான் முடிவு பண்ணணும். இந்த படத்தில் ஃபைனல் ஸ்டேஜ் லாஸ்ட் மினிட் வரைக்கும் என்னென்ன டேலண்ட் உள்ளே வரும் இந்த படம் தான் முடிவு பண்ணணும். ஸோ செல்வா thank. எனக்கு கூட கணேசர் சொன்ன மாதிரி இது டிலே ஆகி போயிட்டு இருக்கும்போது எனக்கே பயம். எனக்கு ஏன்னா எனக்கு அவ்வளோ ஆசை இந்த படத்தில் நடிக்கணும். அப்போ கொஞ்சம் ஒரு 2 இயர்ஸ்க்கு அப்புறம்னா எனக்கே பயமாக இருந்தது. டேய் மச்சான் ஃப்ரெண்ட்ஸ், ஆனால் நீங்கள் என்ன மாற்றுவீங்களா, வேற யாராவது போடுவீங்களா இந்த படத்தில்? நான் வெயிட் பண்ணுறேன், பரவாயில்ல நீங்கள் எழுதுங்க. இப்படி இருப்போம் எல்லாரும் ஒரே பயம் தான். ஏன்னா இவ்வளோ நம்ம ஆசையாக கேட்டு பிடிச்சி இவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணி இவ்வளோ டைம் இன்வெஸ்ட் பண்ணி இதுக்கப்புறம் ஏதாவது சேஞ்ச் வந்து நம்ம கிட்ட இந்த படம் போயிடுமா அந்த மாதிரி பயம் இருந்தது. அடிக்கடி நம்ம இது டிலே ஆகிட்டு இருக்கும்போது எனக்கு வேற பயம். செல்வா ஒரு 4-5 வருஷமாக வெயிட் பண்ணிருக்காரு, இவ்வளோ யங் ஒரு டேலண்ட், நாமளாக அவரோட ஃப்யூச்சருக்கு கெடுத்துக்கூடாதுன்னு. ஸோ அது சொல்லி நானும் ராணா சண்டை போட்டுருக்கோம். But I think the goal இது இந்த படத்து மேலே எங்களுக்கு எல்லாம் அவ்வளோ ஆசை, அவ்வளோ நம்பிக்கை, இது அவ்வளோ ஸ்பெஷல். இந்த மாதிரி ஒரு சினிமா என் கரியரில் இங்கே இந்த படத்தில் வந்திருக்கிற நிறைய பேரோட கரியரில் இது ஒரு ஒன்ஸ் இன் லைஃப் டைம் மாதிரி ஒரு சினிமா, ஒன்ஸ் இன் லைஃப் டைம் மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. ஸோ அது எப்படி அந்த படத்துக்கு நம்ம எப்படி ஜஸ்டிஸ், எப்படி அந்த படம் டிசர்வ் பண்ணுறது, இதில் எப்படி இந்த படம் எடுக்கிறது, இந்த கதை சொல்கிறது. எனக்கு தமிழ்னா அவ்வளோ பிடிக்கும். நான் என் ஸ்கூலில் எனக்கு தேர்ட் லாங்குவேஜ் தமிழ். நான் படிக்க எழுதலாம் படித்தது தமிழ் தான்.
எனக்கு இப்போ கூட I think நான் பேசும்போது கேரளாவில் மலையாளத்தில் இருக்க டேரக்டர்லாம் சொல்லுவாங்க, சார் நீங்கள் பேசும்போது நீங்கள் தமிழ் தான் இன்னும் கொஞ்சம் கிளியராக பேசுகிறீங்க, மலையாளம் நீங்கள் கொஞ்சம் நீங்கள் ரோல் பண்ணுவீங்க நீங்கள் பேசும்போது. ஸோ அவ்வளோ பிடிச்ச எனக்கு லாங்குவேஜ். இந்த நம்ம சினிமா ஹிஸ்ட்ரி மொத்தமாக இங்கே கோடம்பாக்கத்தில் இருந்தது. ஆக்சுவலி நீங்கள் பார்த்தீங்கன்னா அங்கே இருந்தால் எல்லா இண்டஸ்ட்ரியும் வெளியே போயிருக்கு. ஸோ the studio culture, அந்த ஹிஸ்ட்ரியெல்லாம் இந்த படத்தில் கொண்டாடி இருக்கும். அப்படி இருக்கும். அந்த ஒரு ஸ்டுடியோ பற்றி நீங்கள் என்னெல்லாம் கதைகள் கேட்டிருப்பீங்க, அதெல்லாம் இந்த படத்தில் I think அழகாக நம்ம காட்டியிருக்கோம். அதனால இந்த படம் நம்ம 4-5 லாங்குவேஜில் ஒன்றும் டப் பண்ணல, தமிழ் தெலுங்கு மட்டும்தான். ஏன்னா அந்த கல்ச்சர் I think இந்த ரெண்டு லாங்குவேஜ் ரொம்ப ஃபெமிலியராக இருக்கும். கனி சார் நம்ம எல்லாருமே ஐயா தான் கூப்பிடுவோம். நான் ஆக்சுவலி முதல் வாட்டி கதை கேட்கும்போது நீங்கள் ஐயா யாரை காசு பண்ணுறீங்க, யாரை காசு பண்ணாலும் எனக்கு ஃப்ரம் my insights உள்ளே இருந்து நான் ஐயா நான் கூப்பிட எனக்கு தோணும், அப்படி ஒரு ஆள் நீங்கள் காசு பண்ணுங்க. கரெக்டாக என் ஆசைப்படி தான் வந்தது. எங்களுக்கு எல்லாருக்குமே அவர் ஐயா தான். இப்போ பார்த்தீங்கன்னா நல்ல ஆத்லெட்டிக்காக ஒரு ஸ்போர்ட்ஸ் கோச் மாதிரி இருப்பார், அவ்வளோ ஃபிட்டாக இருப்பார் எப்போவுமே, அவ்வளோ ஸ்ட்ரிக்ட் டிசிப்ளின்டாக டயட் பார்ப்பார், தூங்குவார் எல்லாமே. ஆனால் காஸ்டியூம் போட்டு வந்தால் இந்த காலையில் செட்டுக்கு வந்த கணிசாரும் அந்த காஸ்டியூம் வந்த கணிசார் ரெண்டு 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 பேர். பட் எனக்கு மறக்கவே முடியாத எக்ஸ்பீரியன்ஸ் கணிசார் உங்கள் கூட. எவ்ரிடே நான் அப்படியே கேட்டுகிட்டே இருப்பேன். எனக்கு இந்த கதைகள் கேட்கறது ரொம்ப பிடிக்கும். அது கொஞ்சம் யூட்டிலைஸ் பண்ணியிருக்கார் செல்வா, அதனால தான் இவ்வளோ நரேஷன். பட் கணிசார் கிட்ட நமக்கு அவ்வளோ கதைகள் கேட்க முடியும், அவ்வளோ அழகாக சொல்லுவார். அண்ட் அவருக்கு I think எங்களை விட சின்ன பசங்க கூட, ஒரு யங்ஸ்டர்ஸ் விட அவருக்கு தான் எக்ஸைட்மெண்ட். அவருக்கு தான் இந்த படம் மேலே நீங்கள் பண்ணு தம்பி, நீங்கள் பண்ணுங்க, கண்டிப்பாக ஓ பண்ணலாமே. அவர் எதுக்குமே நோ சொல்ல மாட்டார். அவ்வளோ அவ்வளோ எக்ஸைட்டட் ஹாப்பி டு யார் ஒரு செலெக்ஷன் கொடுத்தாரோ அதில் ஒரு ஈகோ இல்லை, ஒன்றும் இல்லை. அது ஆக்சுவலி இந்த படத்தில் இருக்க எல்லாருக்குமே அந்த குவாலிட்டி இருந்தது. It's very positive set. எல்லாருமே இந்த படத்துக்காக உழைச்சிருக்காங்க. அவ்வளோ I think நம்பிக்கையோட அவ்வளோ ஆசையாக பண்ண படம். Bhagyashree, finding you I think அது ஒரு பெரிய டாஸ்க். ராணா சொன்ன மாதிரி அடிக்கடி அவ்வளோ ஆடிஷன்ஸ் போயிட்டு இருந்தது, அவ்வளோ அவ்வளோ பேர் I think we were searching. ஆனால் செல்வா ரொம்ப கிளியராக இருந்தது. படத்தில் நம்ம குமாரி எப்படி இந்த படத்தில் இருக்கிற எல்லாரும் டிஸ்கவர் பண்ணுவாங்க, அதே மாதிரி தான் நம்ம ஆடியன்ஸும் மக்களும் அப்படி தான் குமாரியை டிஸ்கவர் பண்ணுவாங்க. அது ஒரு புது டேலண்ட்டாக இருந்தால் கரெக்டாக இருக்கும். அதுக்காக ஒரு 6 மாதம் தேடினதுக்கப்புறம் அவங்களுக்கு கிடைச்சது. அவங்க I think almost 1 year சென்னையிலிருந்து தமிழ் கற்றுக்கிட்டு அவங்க ரிஹர்சல்லாம் பண்ணி அவ்வளோ ரெடியாக இருந்தாங்க. ஆனால் நாங்கள் தான் ஷூட் எப்போவுமே டிலே பண்ணி பண்ணி I think அவங்க இப்போ தெலுங்குல பெரிய ஸ்டார் ஆகிட்டாங்க. ஆனால் தமிழ் மக்களுக்கு I think இதை விட ஒரு மெமரபுளான ஒரு இன்ட்ரொடக்ஷன் இருக்காதுன்னு நினைக்கிறேன். I think இந்த ஒரு படத்துலேயே நீங்கள் எல்லாம் will take her to your hearts. And Kumari அவ்வளோ ஸ்பெஷலாக இருக்கும் எங்களுக்கு எல்லாருக்குமே. படத்தில் கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா ராணா மச்சான் மச்சான் சீஃப் ப்ரோ இப்படி தான் இருப்போம். அதுவும் சின்ன வயசுலேருந்து I think நாங்கள் முதல் வாட்டி சந்திக்கிறதே நான் ஒரு 9th standard படிக்கும்போது நம்ம கொடைக்கானல் ஊட்டியில் ஏதோ சந்தித்தோம். அப்போவே எனக்கு தெரியும், அப்போவே நல்லா ஹைட்டாக இருப்பார். தென் என்னை விட I think முதல்ல he came into the industry. So நான் முதல்லலாம் அந்த I think stories of shoot இதெல்லாம் நான் அவர்கிட்ட இருந்து கேட்டுட்டே இருப்பேன். தென் மெதுவாக நான் வந்தேன். என்னுடைய முதல் தமிழ் படம் வாய்மொழி பேசும் அவரோட ஆடியோ லான்ச் இங்கே தான், சத்யம் தியேட்டர் தான் நடந்தது. அதுக்கு அவர் தான் சீஃப் கெஸ்ட். இப்போ நாங்கள் சேர்ந்து ஒரு படம் பண்ணியிருக்கோம், சேர்ந்து ஒரு படத்தில் நாங்கள் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்கோம், நடிச்சிருக்கோம், திரும்ப இங்கே வந்திருக்கோம். இந்த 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 பர்டிகுலர் ஸ்க்ரீன் கட்டுறதுல எனக்கு ஓர்மை, இந்த லைட்டில் நான் முதல் வாட்டி பார்த்தாலே எனக்கு ஸ்கூல் டைம்ல ஓர்மை இருக்கு, ஞாபகம் இருக்குது. ஸோ கம்மிங் here இப்போ என் படம் நம்மளோட படத்தோட போஸ்ட்லாம் பார்க்கும்போது அது ஒரு வேறு த்ரில். பட் இந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் நாங்கள் இந்த டிலேஸை பற்றி நாங்கள் எல்லாம் கிண்டல் பண்ணுறோம், சரிதான். பட் ஆனால் அவ்வளோ பேஷனட்டாக சினிமாவை பேக் பண்ணுற I think not just Raana, Suresh sir, அந்த ஃபேமிலி அப்படின்னா அந்த ஸ்கிரிப்ட் அது ஒரு அவ்வளோ பர்ஃபெக்டாக வராமல் நம்ம எப்படி ஷூட்டு போகிறது தான் அவங்களோட I think belief. So அதுக்காக I think அது நிறைய உழைச்சிருக்கும். And it's not a simple story. நீங்கள் படம் பார்க்கும்போது உங்களுக்கு புரியும் இது எப்படி ஸ்ட்ரக்சர் பண்ணணும். ஏன்னா இது எவ்வளோ டீட்டெயிலாக வேணால் சொல்லலாம், அவ்வளோ டீட்டெயிலாக அவர் எழுதுவார். செல்வாவை எடிட் பண்ணுறது தான் கஷ்டம், படம் எடிட் பண்ணுறது அதோட பெட்டர்னு நினைக்கிறேன், அதோட ஈஸியாக நினைக்கிறேன். ஏன்னா அவர் இப்போ எவ்வளோ வேணாலும் எழுதுவார். So chief, I think you and me always, நாங்கள் ரெண்டு பேருமே நாங்கள் வாழ்கிற நாங்கள் லைஃப்ஸ், எங்களோட சினிமா கரியர்ஸ் எல்லாம் எப்போவுமே டேய் இது கனவா நிஜமாவா அப்படிதான் இருக்கும் இல்லையா? எனக்கு எப்போவுமே, நான் எப்போவுமே இங்கே நிற்கிறேன், எனக்கு இப்போ இது நான் கனவை பார்க்குறேன்னா இது ஆக்சுவலாக நடக்குதா, நான் நடிகன் ஆகிட்டேனா, நான் இந்த மாதிரி படம் ப்ரொடியூஸ் பண்ணுறேன்னா, இது எல்லாமே ஒரு I think unbelievable dream that's come true. And இப்போது now we are in a place where எங்களுக்கு படங்கள் ப்ரொடியூஸ் பண்ணுற ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. அதில் ப்ரொடக்ஷன்னா எல்லாரும் I think முதல்ல ஐ மீன் ஜென்ரலி பீப்புள் என்ன நினைப்பாங்கன்னா இந்த நம்பர்ஸ் தான் டிஸ்கஸ் பண்ணுவோம். இந்த படம் வந்துச்சு, இவ்வளோ ப்ராஃபிட்டாக இருக்கும், நீங்கள் அவ்வளோ பணம் போட்டீங்க, இவ்வளோ ப்ராஃபிட் நீங்கள் எடுத்துகிட்டு போனீங்க. பட் அதை விட I think what நாம் எல்லாம் ப்ரொடக்ஷனில் என்ன என்ஜாய் பண்ணுறோன்னா, எப்படி இந்த படம் அந்த படம் டிசர்வ் பண்ணுற மாதிரி எப்படி மக்கள்கிட்ட நம்ம ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக, விஷுவலாக, ஒரு எக்ஸ்ட்ராவகன்ஸ் மாதிரி நம்ம எப்படி காட்ட முடியும், அதுக்கு யாரெல்லாம் சேர்ந்து சேர்ந்து ஒரு டீமை பில்ட் பண்ண முடியும், எந்த பெஸ்ட் டேலண்ட்ஸை கொண்டு வர முடியும், என்ன போஸ்ட், என்ன ப்ரீ ப்ரொடக்ஷன்.
வணக்கம். இன்னைக்கு உங்களை எல்லாரையும் சந்திக்கிறது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. காந்தா எனக்கு ரொம்ப ஸ்பெஷல் ஃபில்ம். எதுக்குன்னா இது நான் என்கிட்ட வந்து முதல்ல படம். ஐயோ, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. And I'm sure just the way I'm in love with the film, you all are going to fall in love with the film after watching it. Thank you, Kaantha, and the entire team for believing in me, believing a fresh newcomer, for giving this kind of performance. இதுதான் எனக்கு Tamil introduction, and I'm so excited to start this journey with all of you. Ayya, Selva Ayya, he's been my best supporter from day one, from casting me to teaching me. So I would say he's my first teacher, and I'm so lucky to have you in my life. Nadippu Chakravarthy, my co-actor, DQ Garu. When the script first came to me, I was very nervous because I saw that Dulquer Salmaan is the actor and it's this kind of performance, and I was like, Ayyo, how am I going to live up to this? But with the help of all of them and obviously a pinch of dedication, I think I tried my best and gave it 100%. So thank you for being the best co-actor and helping me throughout the film. Kani sir, actually I'm very emotional today because very few films make you feel this way because all of them are like my family and you don't feel this way for every other film that you do. So Kani sir, you are truly my father in Kani sir. <laughs> You are truly my father in real life as well. So thank you so much. Nandri, romba romba nandri. Raana Garu, Spirit Media found me as the talent, as an actor, brought me to Chennai. I stayed here for 6 months to prepare for Kaantha, and you introduced me to Tamil cinema, and thank you so much for that. I will always be grateful for this.
Anthony sir, you are amazing. I've seen the edit and I'm so, so thankful you're a part of our film. Thank you for giving me these beautiful compliments, and that means a lot to me. And Prashant, thank you so much. All your hard work is so, so important and appreciated. I know you're not the front face of the film, but you are the one that makes things happen, and I think that deserves a lot of appreciation. Danny, who's not with us here today, but trust me guys, he's given us a beautiful film, the virtual film. I mean, the cinematography is beautiful, so thank you to him as well and the rest of the Kaantha team. So yes, this is my Tamil introduction. I'm very proud of this film and I'm sure you will all be too. Thank you so much. Romba romba nandri.
Thank you so much, Bhagyashree. We will really be very, very happy to graciously welcome you into Tamil. All the very best for all the future films.
Hello, எல்லாருக்கும் வணக்கம். Good morning. ஆஹா, இன்னைக்கு தமிழில் பேசணும்ல. ஓகே, ட்ரை பண்ணுறேன். பாருங்க, என் தமிழ் கொஞ்சம் சுமாராக தான் இருக்கும். பட் டைரக்டர் செல்வா வந்து அழகான டைலாக்ஸ் எழுதினாரு, அதான் நான் வந்து சொன்னேன். அண்ட் இந்த படத்தோட ஹீரோ துல்கர் என்ன பியூட்டிஃபுல்லாக பேசுவார் தமிழ். So don't judge it based on my Tamil. So அதான் சொல்ல வரேன். என் வாழ்க்கை வந்து I was one of the few Telugu families that moved from Chennai. இங்கே டி நகர் இருந்து ஃபிலிம் நகருக்கு ஷிஃப்ட் ஆன ஒரு ஃபேமிலிஸில் நான் வளர்ந்தேன். அங்கே வந்து சின்ன வயசில் I only heard a few things. என்னென்னா, விஜயவாகினி ஸ்டூடியோஸில் இப்படி நடந்தது, ஏவிஎம் செட்டியார் சார் இப்படி ஸ்டூடியோ கட்டினாரு, அண்ட் அந்த ஸ்டூடியோவில் இந்த ஸ்டார் இது சொன்னார். ஸோ எனக்கு வந்து all my childhood those stories were fascinations. And அந்த மாதிரி ஒரு வேர்ல்டில் வந்து Selva brought this amazing story called Kaantha. Selva பற்றி நவம்பர் 14th அப்புறம் இன்னும் நிறைய பேசுவேன். There's a lot more to speak because he's one of the finest people I've met and found in my life. And அவர் வந்து எவ்வளோ ஆத்தென்டிக் ஆன ஆள்னா, இந்த படத்தில் he wanted ஒரு புதுமுகம், நியூ ஹீரோயின். சரி, ஓகேடா, கேரக்டர் ஓகே, புதுமுகம், பட் வந்து ரெகுலராக வந்து you can just cast any actress that's தேர்னு சொன்னேன். இல்லை, அவர் வந்து ஒரு 3 months இல்லை 6 months வந்து ஒரு I think maybe over 100 auditions பண்ணியிருக்காரு. அதில் வந்து நான் ஒரு 50 வீடியோஸ் பார்த்தேன். ஆக்சுவலி ஒரு டைமில் வந்து என் ஃபோனில் ஒன்லி புது கேர்ள்ஸ் ஃபோட்டோஸ் தான் இருந்தது. பார்த்தா ஒரு மாதிரியா தெரிஞ்சது. But he went and found Bhagyashree after that. Bhagyashree, I wanted to say welcome to cinema, but நாம் எடுத்த டைம்ல வந்து அவர் வந்து தெலுங்குல பாப்புலரான ஹீரோயின் ஆயிட்டாரு. So welcome to Tamil cinema தான் சொல்லுவேன்.
இந்த படத்தை, ஸோ அதான் சொன்னேன்ல, செல்வா வந்து ஆத்தென்டிசிட்டி. இந்த படத்தில் ஒரு டைரக்டர் வேணும், டைரக்டரான கேரக்டருக்காக. So he went and selected Samuthirakani sir, who is a director himself and an amazing actor. என்ன ஒரு ஆக்டர், என்ன ஒரு மனிதன். This is my second film with him, and he is truly the most professional human being and the most dedicated actor I've met. அவன் வந்து செட்டில் வந்து he won't even feel like an actor, he'll feel like Selva's assistant director actually. அவன் வந்து ஆமாம்மா இது வந்து இதை அட்ஜஸ்ட் பண்ணோம், ஃப்ரேம் அட்ஜஸ்ட் பண்ணோம், பேக்ரவுண்ட் அட்ஜஸ்ட் பண்ணோம், அதெல்லாம் பார்த்துட்டே இருப்பார். அண்ட் இன்னைக்கு கூட அந்த ஸ்டேஜ் கொஞ்சம் பக்கத்துல தள்ளி சொல்லு, இந்த சேர் இங்கே வை. So constantly he is fully in that energy at all time. Sir, thank you very much for being part of this film. It's truly an honour to be with you. நடிப்பு சக்கரவர்த்தி Dulquer salmon. இது வந்து செல்வா காந்தால சொல்லியிருக்காரு, நவம்பர் 14th அப்புறம் தமிழ்நாடு ஃபுல்லாக அதான் சொல்லுவார். அது எனக்கு I very very sure of that. I think இந்தியாவில் வந்து யாராவது ஒரு பீரியட் கதை எழுதுனா ஃபர்ஸ்ட் துல்கர் தான் யோசிச்சு எழுதுவார். அதுக்கப்புறம் only if his dates are not available they'll go to other actors. But after, he was my friend always. He was such a dear film lover that I knew. But after this film, man, I'm a fan. What an amazing, amazing actor he is. And truly, just watching this film, you can just watch him perform and just sit. என் அப்பா அதான் சொன்னாரு, he watched the film in the DI suite. He said, Dulquer is so good, I can just keep watching him. And சொன்னாரு. So I think all of you will enjoy this very, very much. Antony, வந்து we are students of AVM Studios, and I know him from his first film. ரொம்ப டார்ச்சர் பண்ணியிருக்கான் அவருன்னு. But I think a film like this needed a special someone like Antony to be part. The cinematographer Dani, who's in Spain, he's really got visuals that are, that's something that I've never seen. It romanticized cinema to me more than it ever was. Janu, some amazing music, sir. Thank you very much. Jakes, who's now scoring the film. Arey, Ramalingam sir, உன்னை எப்படி மறந்துட்டேன், sorry. So, from the beginning, the only arguments used to be with me and him. எனக்கு தெரியாத ஒரு தமிழ்ல, அவருக்கு தெரிஞ்ச தமிழ்ல ஏதோ சண்டை போட்டுட்டே இருக்கு. We were non-stop like that. But sir, thank you, sir, for being part. The producers of this film, my cousin Prashant and Jom. Where are you, Jom? You said you didn't want to come up on stage, but please give a big hand for Jom of Wayfarer and Prashant of Spirit, who put this project together. Jom, you have to stand up and wave. Awesome.
So without Dulquer, without Wayfarer, this film wouldn't have been what it is. Dulquer just is not an amazing actor. I think he is also an amazing producer. With the amount of talent he backs, with the amount of newcomers that he gives a push, and he's always there for new and innovative stories. So this film is going to be out November 14th. I hope all of you like it, enjoy it. I will see you at the pre-release and the premieres. Thank you. Thank you very much.
Thank you so much, sir.
விடாது. அப்படி கதையை சொல்லிட்டு பவுண்டட் ஸ்கிரிப்ட் கொடுத்துட்டு போயிட்டார். படித்து முடிச்சதுக்கப்புறம் நான் தூங்கலை, சாப்பிடல, சுற்றி சுற்றி வந்துட்டு இருக்கேன். இந்த படத்தை எப்படியாவது சீக்கிரமாக எடுத்துருங்க எடுத்துருங்க. எடுக்கவே மாட்றாங்க, ஆரம்பிக்கவே மாட்றாங்க, ஆரம்பிக்கவே மாட்றாங்க. நிஜமாவே நம்ம இருக்கோமா அப்படின்னு எனக்கு ஒரு சந்தேகம் வந்துடும். திரும்ப மெதுவாக டைரக்டருக்கு ஒரு ஃபோன் பண்ணுவேன். செல்வா அப்படின்னா ஐயா அப்படிம்பாரு. அவர் ஐயான்னு கூப்பிட்டா அப்போ நம்ம இருக்கோம் அப்படின்னு நினச்சிட்டு அப்படியே போச்சு. திடீர்னு பிரசாந்த் சார் அடிப்பேன், அவரும் ஐயாம்பாரு, அப்போ இருக்கோம் கன்ஃபார்ம் அப்படின்னு சொல்லி போய் கடைசி அப்புறம் தான் செட்டில் பேசும்போது மகாதேவன் ஐயாட்ட பேசிகிட்டு இருக்கும்போது அவர் சொன்ன, மகாதேவன் சொல்கிறது நான் அவரை சொல்கிறேன், துல்கர் சாரை சொல்கிறேன். ஏன்னா அந்த மகாதேவன் அப்படின்ற பேரை ஒரு முறை உச்சரிக்கும் போதும் என் ஆத்மா அவ்வளவு மகிழ்ச்சி அடையும். அப்படி உச்சரித்த ஒரு இடம், ஒரு தருணம். அவர் சொன்னார், நீங்கள் 2022 தானே, நான் 2019லேருந்தே வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னாரு. உங்களோட நான் 3 வருஷம் முன்னாடி அப்படின்னு. ராணாட்ட பேசினா 16ன்றாரு. என்னையா நடக்குது அப்படி? அதாவது ஒரு படைப்பை நாம் இயக்குவது வேற, படைப்பு நம்மை இயக்கும், நம்மளை ஓட விடும், அழுக விடும், கஷ்டப்படுத்தும், காயப்படுத்தும். அது தன்னை உருவாக்கிக்கிறதுக்காக நம்ம எல்லாத்தையுமே ஓட விடும். அதுதான் உண்மையான படைப்பு. அப்படி காந்தா எங்க எல்லாத்தையுமே ஓட விட்டுச்சு. நான்லாம் ஒரு 8 மாதம் ஆரம்பிச்சையோட சுற்றி இருந்தேன். எங்கே போனாலும் சரி ஃபோட்டோ எடுத்துடாதீங்க அப்படின்னு கையை வச்சு பொத்திட்டே அலைவேன். அவ்வளவு நிறைவை தந்த ஒரு படைப்பு செல்வா. செல்வா கிட்ட இது செல்வா முதல் படம்னே யாருமே சொல்ல மாட்டாங்க. நான் செல்வா கிட்ட அவ்வளோ இருக்குது. செல்வா கிட்ட நிறைய விஷயங்கள் கற்றுக்கிட்டேன். பல இலக்கணங்களை உடைச்சார் ஷூட்டிங் டைம்லேயே. நான் கேட்பேன், இது இங்கே எடுக்கணுமே அப்படின்னேன். அது வேண்டாம் அப்படின்னா. ஏன் செல்வா அப்படின்னா, இல்லை நான் யாரை கிட்ட கொண்டு போய் ஜனங்களுக்கு காட்டணுமோ அவங்கள மட்டும் தான் கிட்ட காட்டுவேன் அப்படின்னா. அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இது வேற ஒரு சினிமாவாக இருக்குது, சினிமா மாறிட்டு இருக்கு அப்படின்றத செல்வா மூலமாக உணர்ந்துக்கிட்டேன். இப்போ நான் பண்ணிட்டு இருக்க படத்தில் சொன்னேன், யாரை கிட்ட காட்டணுமோ அவங்கள தான்டா காட்டணும், இது செல்வா சொல்லியிருக்காடா அப்படின்னு. அந்த மாதிரி கற்றுக் கொடுத்தாரு செல்வா. அவர் முதல் படம்லாம் கிடையாது. இது வந்து அந்த படைப்புக்குள்ளே ஊறி ஊறி திளைச்சு போனவனால மட்டும்தான் இதை செய்ய முடியும். செல்வா வாழ்க.
நல்லா பெருசாக வருவீங்க. உங்களுடைய ஒவ்வொரு முறை செல்வாவை நினச்சா அந்த சிரிப்பு தான் எனக்கு ஞாபகத்துக்கு வரும். அவ்வளோ சந்தோஷமான ஒரு சிரிப்பு. எவ்வளோ டயர்டாக இருந்தாலும் அந்த சிரிப்பு அப்படியே போயிடும். டேக் போயிட்டே இருக்கும், போயிட்டே இருக்கும். நான் டயர்டாயிடுவேன். முதல் 4 வாட்டி கத்துவேன், 5வது வாட்டி அப்படியே ஆகிட்டு செல்வா பார்த்தா ஒரு சிரிப்பு வரும். அந்த சிரிப்பில் திரும்ப எனர்ஜி வரும். அப்படி ஒரு உழைப்பாளி. உங்களுடைய உழைப்புக்கு வானமே இல்லை. வெல்க. என் பிள்ளை மகாதேவன், என்ன நடிப்பு சக்கரவர்த்தி, ஆரம்பமே அமர்க்கலமாக இருக்கு அப்படின்னு. அந்த நடிப்பு சக்கரவர்த்தி அப்படின்றதுல இருக்கக்கூடிய ஒவ்வொரு எழுத்துக்கும் தகுதியானவர் இல்லை. என்னன்னா, ஒரு சில சீன் செல்வா வந்து சொல்லுவார். அப்போ அவர் சொல்லுவார், இது நிஜம்னு என்னை நம்பவை, நான் நிஜம் நம்பணும், அப்போதான் எனக்கு நடிப்பு வரும் அப்படின்னு சொல்லுவார். அது எனக்கு ரொம்ப புதுசாக இருந்தது. அதனால எங்கள் செட்டில் நிறைய நிஜங்கள் மட்டுமே இருக்கும். ஒருத்தர் பார்த்து ஒருத்தர் பொய்யா வணக்கம் சொல்லிக்கிறது, பொய் சொல்லிக்கிறது, நடிக்கிறது எதுவுமே இருக்காது. எல்லாமே நிஜமாக இருக்கும். அப்படிதான் அவரை பார்த்தேன். அவருடைய மனசுக்கு இன்னும் எங்கேயோ எவ்வளவோ தூரம் போவார். வாழ்த்துக்கள் சார். ஏன்னா கிட்டத்தட்ட படம் முடிஞ்சு ஒரு வருஷம் ஆச்சு, நான் ஃபோனில் கூட பேசலை. பேசினா சார் அப்படின்னு கூப்பிட்டுருவோமோ, அவர் நம்மளை சார்னு கூப்பிட்டுருவாரோ, அந்த மகாதேவன் ஐயா அப்படின்ற இடம் அப்படியே இருக்கட்டுமே அப்படின்னு சொல்லி தான் நான் பேசவே இல்லை. செல்வாட சொல்லுவேன், மகாதேவன்கிட்ட சொல்லுங்க, நான் கேட்டேன்னு சொல்லுங்க, பல தடவை சொல்லியிருக்கேன். இந்த அன்பு என்றைக்குமே இருக்கும். ரொம்ப மகிழ்ச்சி எனக்கு. என் பிள்ளை குமாரி, அவர் ராஜகுமாரி, எல்லா தகுதியும் இருக்கக்கூடிய ஒரு நடிகை. அவர் அவ்வளோ தூரம் உண்மையாக இருக்கக்கூடிய ஒரு நடிகை. அந்த கதாபாத்திரத்துக்கு அவ்வளோ நியாயம் செஞ்ச ஒரு பெண். இப்படி ஒரு பெண் தமிழ் சினிமாவில் அறிமுகமாகிறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நான் சொன்னேன், நீ இருக்கிற வரைக்கும் சினிமாவில் இருந்துகிட்டே இருப்ப உன்னுடைய உழைப்புக்கு அப்படின்னா நல்லா வரணும் இறைவன் ஆசீர்வாதத்தில். என் தம்பி ராணா நிறைய முறை நல்ல நல்ல படைப்புகள் எங்கெல்லாம் இருக்கோ அதுக்குள்ளே ராணா இருப்பார். செல்வா எத்தனை முறை படம் பார்த்தாருன்னா எனக்கு தெரியாது. இந்த படத்தை அவர் காலையில் ஒருக்க ஈவினிங் ஒருக்க பார்த்துட்டே இருந்தார். இது செல்வா என்று சொல்லிட்டே இருந்தார். எங்கிட்ட ராணா தம்பி சொல்லும்போது சொல்லுவார், அண்ணே ஒரு நல்ல படைப்பு கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம், அது கிடைச்சிச்சுன்னா அதில் எவ்வளோ தூரம் அதை தூக்கிட்டு போக முடியுமோ அவ்வளோ தூரம் தூக்கிட்டு போயிடணும், அதை தான் நான் செஞ்சிட்டு இருக்கேன் அப்படின்னாரு. வாழ்க. உங்களுடைய அந்த ஆர்வமும் அன்பும் இந்த சினிமாவை நீங்கள் காதலிக்கிறதும் நம்மளை என்றைக்குமே கைவிடாது. ஒரு பழம்பெரும் நடிகர் என்கிட்ட சொன்னார், VS Raghavan sir. அவருடைய 72வது வயசில் என்னுடைய ப்ராஜெக்டில் ஒன்று நடிக்க வர்றார். அப்போ என்கிட்ட சொல்லுவார், கனி நீ உண்மையாக இருந்துடு, சினிமா உன்னை விடவே விடாது, ஏதாவது ஒரு இடத்துல ஒன்று பிடிச்சி வச்சுக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லுவார். அதுக்கப்புறம் அவருடைய 92வது வயசில் பார்க்குறேன், என்னுடைய படத்துக்காக ஒரு டாக்ஸ் ஃப்ரீ வாங்குறதுக்கு போகிறேன், அப்பான்னு ஒரு படத்துக்காக. அவருடைய 92வது வயசு, அவர் இறங்கி வர்றார். அப்போ சொல்கிறார், நான் சொன்னேன்ல, நான் உண்மையாக இருக்கிறதுனால என்னுடைய மரண முறை சினிமா என்னை பிடிச்சிக்கிட்டே இருக்கும். இன்னும் எவ்வளோ நாள் இருந்தாலும் நான் சினிமாவில் இருப்பேன், சினிமா என்னை விடவே விடாது. உன்னை யாருமே பார்க்கலேன்னு நீ கவலையப்படாத, உன்னை கேமரா பார்த்துட்டு இருக்கு, நீ உண்மையாக இருந்துரு அப்படின்னாரு. அதை தான் இந்த மூமெண்ட் வரைக்கும் மொத்த பேருமே கடைபிடிக்கிறோம். காந்தா அப்படின்ற ஒரு படைப்புக்காக தான் எல்லாருமே ஓடணும். அதுதான் இப்போ கொண்டு வந்து நிறுத்திருக்கு. மச்சான் ஆண்டனி என்னுடைய முதல் படத்துக்கு அவர் தான் உன்னை சரணடைந்தேன் படத்துக்கு அவர்கிட்ட படத்தை எடுத்துகிட்டு போகிறேன். எனக்கு ஒரு நல்ல ட்ரெய்லர் கட் பண்ணி கொடுங்க அப்படின்னு. மொத்த படத்தையும் கொடுத்துட்டு கிளம்பு அப்படின்னாரு. அப்படியெல்லாம் நாங்கள் பண்ண மாட்டோம், ஏன்னா நான் அப்படி தான் பண்ணுவேன், மொத்த படத்தையும் கொடுத்துட்டு போங்க, ஒரு வாரம் கழிச்சு நான் கூப்பிட்றேன் வாங்க அப்படின்னாரு. என்னடா வித்தியாசமாக இருக்காருன்னு சொல்லி கொடுத்துட்டு வந்தாச்சு. ஒரு வாரம் கழிச்சு எனக்கு ஒரு ட்ரெய்லர் காட்டினார், அட்டகாசமாக இருந்தது. அதற்கு பிறகு அங்கங்கே பார்ப்போம், கை காட்டுவோம், சிரிப்போம். இந்த படைப்பில் தான் அவராக எனக்கு ஃபோன் பண்ணி பேசினார். எனக்கு அதுதான் ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. இவன் பேசவே மாட்டானே, எப்படா பேசுகிறான் அப்படின்னு. டேய் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 2-3 கெட்ட வார்த்தை சொன்னான். சொல்லி அதுக்கப்புறம் சொல்லும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. டைரக்டர் சொன்னேன், சார் இப்படி சொன்னார், சொல்லிட்டாரா, அப்புறம் ரைட்டு அப்படின்னாரு. அவ்வளோ ஒரு நேர்மையான ஒரு உழைப்பாளி ராமலிங்கம், அற்புதமான ஒரு கலைஞன். எல்லாரோடையும் சேர்ந்து பயணப்பட்டது ரொம்ப மகிழ்ச்சி. இந்த திரைப்படத்தில் நான் ஒன்றுமே பண்ணல, என்னை தட்டி தேத்தி எடுத்துகிட்டு வந்து எங்கள் டைரக்டர் தான். அதுக்குள்ளே இறங்குனதும் எங்கள் டைரக்டர் நான் நம்புகிறேன். என்னுடைய குருநாதர் கேபி சாருடைய ஆசீர்வாதமும் நிறைய நேரங்களில் அவரை நினைக்காத நாளே இல்லை. ஒவ்வொரு நாளும் மேக்கப் போட்டு அப்படி வெளியில் வரும்போது என்னுடைய குருநாதர் தான் மைண்டில் வருவார். அவர் தான் உள்ளே இறங்கி பல இடங்களில் வேலை பார்த்துருக்காருன்னு நான் நினைக்கிறேன். இது அவருக்கான ஒரு காணிக்கையாக தான் நான் நினைக்கிறேன். மீண்டும் வெல்வோம். நன்றி. வணக்கம்.